மறைமுகமா எடப்பாடியும் முதல்வர் கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்றீங்களா? அப்ப எடப்பாடியும்
யாரு? நான் சொல்லல சாமி, மக்கள் சொல்றாங்க.
இப்ப இன்னைக்கு பேசும்போது சொன்னீங்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கூட்டணி.
ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு மக்கள் கேட்கிறார்கள். அதைத்தான் நானும் கேட்கிறேன். நாட்டை ஆளப்போகிறார் யார் பிரதமர் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் இருக்கு. இந்தியாவில் அனைத்து மாநிலமும் திரு நரேந்திர மோடி தான் வர வேண்டும் என்று மக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கு.
கூட்டணி அமைக்கிறீங்க, என்ன இதுல நீங்க சின்னத்துல போட்டியிட
இறைவன் தந்த சின்னத்தில் நான் நிற்பேன்.
பாராளுமன்ற தேர்தல்ல அரசியல் கட்சிகள் கூட்டணி வைக்க முன் வந்திருக்காங்க. எந்த அரசியல் கட்சி உங்களோட பேச்சுவார்த்தை
முறைப்படி முதல் முதல்ல கூட்டணி அமைச்சர் எந்தெந்த கட்சி,
முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க, முன் வந்திருக்காங்கன்னு சொன்னீங்க.
ஆனா இதை முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா,
அது எந்தெந்த இயக்கங்கள்,
எந்தெந்த இயக்கங்கள் என்று பேச ஆரம்பித்தவுடன் முதலில் தெரிவிப்பது தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்கள்.
ஆனா பாஜக தலைமையிலான கூட்டணியா உங்க தலைமையிலான கூட்டணியா?
இந்த தேர்தல் நாடாளுமன்றத்துக்கான தேர்தல். இந்திய தேசத்தை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தல். ஆக 10 ஆண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை தந்திருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் திரு நரேந்திர மோடி பிரதமராக ஒரு சிறப்பான ஆட்சியை நடத்தியிருக்கிறார். மீண்டும் மூன்றாம் முறையாக அவர்தான் இந்தியாவினுடைய பிரதமராக வர வேண்டும். அந்த நடைபெற வேண்டும். நாங்கள் முழுமையாக திரு நரேந்திர மோடிக்கு ஆதரவு.
ஆனா திருச்சிக்கு பாரத பிரதமர் வந்தப்போ ஒரு ஒற்றை ரோஜாவும் ஒரு துண்டு சீட்டு கொடுத்தா சொன்னாங்க. ஒற்றை ரோஜா எனக்கு தெரியுது, அந்த துண்டு சீட்டு என்ன இருந்துச்சு?
துண்டு சீட்டில் இருப்பது அவரை நான் வாழ்த்தி கொடுக்கப்பட்ட சீட்டு.
இல்ல அது மாதிரி
தவறா சொல்றீங்க, தவறா சொல்றீங்க. சால்வை போட்டார் அண்ணன்.
இல்ல திகார் ஜெயிலுக்கு அவர் அனுப்புறதுக்கு
நீங்க பேசுறப்ப எல்லாரும் ஒன்றிணைந்து பணியாற்றணும், அந்த நிலைதான் ஏற்பட்டிருக்கிற மாதிரி எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா,
நீங்க இப்ப இருக்கிற அவர் எடப்பாடி தலைமையில இருக்கிறவங்க வந்து உங்கள்கிட்ட யாராவது பேசுனாங்களா? பேச்சுவார்த்தை எடப்பாடி அணியில் இருக்கிறவங்க
யாரு இல்ல, 1.5 கோடி தொண்டர்களுக்கான கட்சி. 1.5 கோடி தொண்டர்களை இப்ப அழகாக பேசுறாங்க. இப்ப மன வெறிவு போயிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சொல்றாரு? ஏன் சொல்றாரு? சுயநலம். இந்த இயக்கம் பரந்த நோக்கத்தோடு தன் உயிரை தந்து 50 ஆண்டு காலம் தியாக வாழ்க்கையை மேற்கொண்டு இந்த இயக்கத்தை காப்பாற்றிய 2 தலைவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அவர்களால் ஏற்படுத்திய சட்ட விதி. அந்த சட்ட விதிப்படி அந்த 50 வருஷம் நித்தியமா இப்ப இயக்கத்தை நடத்தினார்கள். அதை போய் கை வைக்கலாமா? 10 மாடு சிலாறு 3 மணின்னு 10 மாடு வழி போறாங்க. 5 வருஷம் தலைவர் யாராலும்
அந்த தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது மறைமுகமா பேசிட்டு இருக்காங்க பின்னணியில?
யாரு?
அந்த எடப்பாடி தரப்புல இருந்து உங்கள்கிட்ட யாராவது
நீங்களே சொல்றீங்க மறைமுகமாக.
அதான் கேட்கிறேன்
அதை எப்படி சொல்ல முடியும்? மறைமுகமா பேசும்போது சொல்ல முடியாது.
இல்ல, உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காங்களான்னு கேட்கிறேன்.
மறைமுகமாக பேசிக் கொண்டுதான் இருக்கிறார்.
பேசிக்கிட்டு இருக்காங்க, பேசிக்கிட்டு.
கொடநாடு கொலை வழக்கு வந்து சிஎம் விசாரிக்க,
மனவேதனையோடு பேசுகிறார்கள். நாங்க என்ன சொன்னாலும் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்க மாட்டேங்கிறாரு. அந்த பேச்சை எடுத்தாலும் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லுகிறாரு என்ற மன வருத்தத்தோடு சொல்கிறார்கள்.
கொடநாடு கொலை வழக்கு வந்து சிஎம் விசாரிக்காம இருக்காரு, அவங்க ரெண்டு பேரும் கூட்டணி அமைச்சிருக்காங்கன்னு சொன்னீங்க.
அவர் தான் சொன்னார், தேர்தலுக்கு முன்னால ஒவ்வொரு மீட்டிங்லையும் கொடநாடு கொள்ளை வழக்கு நான் முதலமைச்சராக உறுதியாக வருவேன், முதலமைச்சராக வந்ததுக்கு பின்னால் 3 மாதத்தில் உரிய விசாரணை துரிதப்படுத்தி கொலை நடைபெற்றது, குற்றவாளிகளை கண்டுபிடித்து தண்டனை வழங்குவேன் என்று சொன்னார். அதை கேட்கிறப்ப
மறைமுகமா எடப்பாடியும் முதல்வர் கூட்டணி வச்சிருக்காருன்னு சொல்றீங்களா? அப்ப எடப்பாடியும்
யாரு நான் சொல்லல சாமி, மக்கள் சொல்றாங்க.
இப்ப இன்னைக்கு பேசும்போது நீங்க சொன்னீங்க ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கூட்டணி.
ஏன் தாமதப்படுத்துறாங்கன்னு மக்கள் கேட்கிறார்கள், அதைத்தான் நானும் கேட்கிறேன்.
நீங்க பேசுறப்ப 80 மாவட்ட செயலாளர் போட்டிருக்கோம், பூத் கமிட்டியோட 60% போட்டிருக்கோம்னு சொல்லியிருக்கீங்க. மீதமுள்ள முடிக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க. அப்ப திருப்பி அதிமுக நீங்க இணைய வாய்ப்பு வந்தால் அப்ப அந்த நிர்வாகிகளுக்கு என்ன? இல்ல உங்க நிர்வாகிகள் இருப்பாங்க, அவங்களும் இருப்பாங்க.
இதெல்லாம் என்னை போது நடத்துற பேச்சு. நீங்க இப்பயே சண்டை மூட்டி விடுறீங்க. வேற கேள்விகள்.
ஆனா இப்ப வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு? யார் அடுத்த பிரதமர் வருவார் நீங்க நினைக்கிறீங்க?
நாட்டை ஆளப்போகிறார் யார் பிரதமர் என்ற கேள்வி இந்தியா முழுவதும் இருக்கு. இந்தியாவில் அனைத்து மாநிலமும் திரு நரேந்திர மோடி தான் வர வேண்டும் என்று மக்களுடைய பொதுவான கருத்தாக இருக்கு.
இந்தியா கூட்டணி பற்றி உங்களுடைய கருத்து என்னன்னா?
அது ஆண்டிகள் கூடிய பற்றிய கட்டுரை படம்.
திகார் ஜெயிலுக்கு எடப்பாடியாரை அனுப்புறதுக்கு விரைவில் நடக்கும்.
நான் சொல்லிவிட்டேன், ரகசியம் அந்த ரகசியத்தை எப்படி சொல்ல முடியும்?
இல்ல அது என்ன?
அப்படி
உரிய நேரத்தில் உரிய இடத்தில் சொல்லுவேன்.
தேர்தலை சந்தித்தா எந்த சின்னத்துல இருந்து சந்திக்க போறீங்க?
யாரு?
கூட்டணி அமைக்கிறீங்க, என்ன இதுல நீங்க சின்னத்துல போட்டியிட போறீங்க?
இறைவன் தந்த சின்னத்தில் நான் நிற்பேன். சொல்லுங்க. அப்ப யார் மினுன்றது? புரியுங்களா? புகழின் பின்னால் முடிய முடியும்.
தேர்தல் ஆணைய சின்னத்தை யாருக்கும் அலாட் பண்ணல சார்.
நீங்க யாரும் அது எல்லாமே தற்காலிக தீர்ப்பு தாங்க. ஈரோடு இது முதல்ல எல்லாமே தற்காலிக தீர்வு. அது நாங்கள் இப்போ போயிருக்கோம் இந்த சுப்ரீம் கோர்ட்டுக்கு 19ஆம் தேதி எடுத்து எல்லா அம்சங்களையும் முதலிருந்து பொதுக்குழுலேருந்து விசாரிக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன வருதோ நீதிக்கு நாங்கள் தலைவணங்குவோம்.
ஆனா தொடர்ந்து இந்த நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து உங்களுக்கு சோர்வு அளிக்கலையா? ஏன்னா
சோர்வு அடையலையே நாங்க. அவங்க நாங்கள் சொல்ல சொல்ல நாங்கள் எந்திரிச்சுட்டு அடிக்கடிக்கு இந்த பந்து விட்டோம்னு எழுப்பிட்டே இருக்கோம். ஏன்னா எங்களுடைய இலக்கு நியாயமான இலக்கு, நோக்கம் குறிக்கோள் நியாயமானது. அதனால் நாங்கள் சோர்வுடைய தேவையில்லை. எல்லாமே எங்களை யாராலும் பின்னுக்கு தள்ளினாலும் நாங்கள் முன்னேறி கொண்டேதான் இருக்கிறோம்.
அப்ப பாஜக கூட்டணியில பாத்தீங்கன்னா நீங்க இருக்கீங்க, டிடிவி தினகரன் இருக்காரு, சசிகலா அம்மா இருக்காங்க, அப்படி வந்து இருக்கீங்களா?
தேர்தல் அறிவிக்கப்பட யார் யார் கூட்டணி எப்படி இருக்கிறது, யாருக்கும் அங்கே பக்கம் யார் பக்கம் வந்து முடிவு.
பாமக பொறுத்தவரைக்கும் என்ன நிலைப்பாடு இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஐயா சொன்ன அவங்கள தானே இதெல்லாம் கேட்கணும். அவங்களை கேட்கணும் இல்லை எங்களுக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. வாங்க.
எடப்பாடி பழனிசாமி தனியா இருக்காரு.